ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து என் உடம்பு ஃபுல்லாக வேக்கூராக இருக்குது இந்த வெயில்னால. இப்போ பாருங்கள், வேக்கூர் முகத்தெல்லாம் பாருங்கள் இங்கிட்டு. அதுக்கு நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு மருந்து நான் கண்டுபிடிச்சிருக்கேன். என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே பாருங்கள் எவ்வளோ வேப்பிலன்னு கொத்து கொத்தா பிடுங்கி வந்தாச்சு. அதுக்கடுத்து மஞ்சள் பொடி. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நான் வந்து இந்த வேப்பிலை ஃபுல்லாக உருவி போட போகிறேன். இந்த நல்லா எல்லாத்தையும் உருவி போட்டுக்கலாம். ரொம்ப வெயிலாக இருக்குது, அதனால தான் நாங்கள் என்னால் உட்காந்து உருவிட்டு இருக்கோம். அவ்வளோதான், நிறைய போகுது. இங்கே பாருங்க, நிறைய போகுது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. வந்து நம்ம வேப்பிலையை நல்லா உருவி எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து மஞ்சள் பொடி போட்டு நம்ம அரைக்க போகிறோம். வாங்க, இப்போ வேப்பிலையும் மஞ்சளும் அரைச்சி வந்தாச்சு. இப்போ உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறோம். இந்த வெயில், வெக்க, இந்த ஊறல் எல்லாமே, அந்த கிருமி எல்லாத்தையும் நம்ம சாவடிக்க போகிறோம். வாங்க, இப்போ என் பாப்பா வந்து எனக்கு தேய்ச்சி விட போகிறோம். தேய்ச்சி விடு பாப்பா. கூலிங்காக இருக்குது.
இப்போ நான் உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிட்டேன் பாருங்க. ஆறு இல்லை, குளமும் இல்லை, எதுவுமே இல்லை. இதான் நம்மளுக்கு ஆறு, எல்லாமே குளம் பாருங்க. இப்போ நான் இதெல்லாம் எல்லாத்தையுமே எடுக்க போகிறேன் கழுவி. வச்சு ஜில்லுன்னு இருக்கு.
தண்ணி வரல பச்சை.
உங்களுக்கும் இந்த மாதிரி வேர்க்குரு இருந்துச்சுன்னா வேப்பிலை அரைச்சி தேய்ங்க. அரைச்சி தேய்ச்சா வேர்க்குரு சரியாக போயிடும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.